ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ராசிகளில் இருக்கக்கூடிய முதலான ராசியான மேச ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல துல்லியமாக கணிக்கப்பட்ட பலன்கள் பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம பதினோரு ராசிக்கான பலன்களும் நம்மளோட Nalla neram சேனல்ல வந்து உங்களுக்காக அப்டேட் பண்ணியிருக்கோம். மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மேச ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன்கள். மேஷ ராசியில பிறந்த நீங்கள் சிங்கம் போல இருப்பீங்கங்க. அனுபவ அறிவும் அன்பும் நிறைந்தவர் நீங்கள். உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது ராசியில, அதாவது தனுசு ராசியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு. ஆகவே பணவரவு உயரப்போகுதுங்க. எதிர்ப்புகள் வந்து உங்களுக்கு நீங்கிரும். இந்த புத்தாண்டு வந்து கடன் பிரச்சனைகள்ல இருந்து உங்களை விடுவிப்பதாக அமையும். அதுக்கான உழைப்பை வந்து அதிகப்படுத்துவீங்க. வாகனம், சொத்து தொடர்பான மாற்றங்கள் வந்து உண்டு. பழைய வாகனத்தை வந்து மாற்றிடுவீங்க. சொந்த வீடு தொடர்பாக வந்து நெடுநாளாக திட்டமிட்டபடி உங்கள் ரசனைக்கேற்ப வீடு வந்து அமைய போகுது. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாப வீட்டில் சுக்கிரன் நிற்கும் போது புத்தாண்டு பிறப்பதால வருமானம் உயரும். எதிர்பார்த்த பணம் வந்து வரப்போகுது. வருங்கால திட்டங்கள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. கௌரவ பொறுப்புகள் எல்லாமே தேடி வரும். சொந்த ஊர்ல வந்து ரொம்பவுமே மதிக்கப்படுவீங்க. சனி பதினோராம் வீடான லாப வீட்டுல தொடரும் காலத்துல வந்து வசதி வாய்ப்புகள் வந்து பெருகும். வருமானமும் உயரும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஆதாயமும் கிடைக்கும். சமூக அமைப்புகள்ல புது பதவிகள் வந்து தேடி வரும். சிலர் வந்து வெளிநாடு சென்று வருவீங்க. ஷேர் மூலம் வந்து பணம் வரும். அரசாலும் ஆதாயம் அடைவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்க போற காலம் வந்துருச்சு. தற்கால பணியில இருப்பவங்க வந்து நிரந்தரமாக்கப்படுவீங்க. கேது பகவானோட சஞ்சாரப்படி ஏப்ரல் இருபத்தஞ்சு வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள், உறவினர்கள் பலம் பலவீனத்தை வந்து உணர்வீங்க. மகான்கள், ஆன்மீகவாதிகளை சந்திச்சு ஆசி பெறுவீங்க. வெளி வட்டாரத்துல வந்து மதிக்கப்படுவீங்க. மே மாதம் முதல் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் முதல் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளோட உணர்வுகளை புரிஞ்சு கொள்வீங்க. எனினும் அவர்களை வந்து உயர்கல்வி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வந்து கொஞ்சம் தாமதமாக வந்து முடியும். ராகுவோட சஞ்சாரப்படி கடந்த கால இழப்புகள் குறித்து கவலைகள் வந்து உண்டாகும். கர்ப்பிணி பெண்கள் வந்து தூரத்து பயணங்களை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் கொஞ்சம் உருவாகும். ஆனால் மே மாதத்துக்கு பிறகு வந்து திடீராக வந்து உங்களுக்கு ஒரு பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வரும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ல வந்து இணைவீங்க. வருடத்தோட முற்பகுதியில வந்து குரு பகவான் தனஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால எதிர்பார்த்த தொகை வந்து கைக்கு வரும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால வீடுகள் வந்து களை கட்டும். எல்லா வகையிலையும் வந்து நன்மை உண்டாகும். வருடத்தோட பிற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும். இளைய சகோதர வகையில வந்து மனத்தாங்கல் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கிய கோப்புகளை வந்து கையாளும் போது அலட்சியமா இருக்காதீங்க.
வியாபாரத்தில் வந்து தொலைநோக்கு சிந்தனையுடன் வந்து முதலீடு செய்து லாபம் வந்து பார்ப்பீங்க. கடையை வந்து வேறு இடத்துக்கு வந்து மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரகசியத்தை வெளியே சொல்லி கொண்டிருக்காதீங்க. வாடிக்கையாளர்களோட வருகையும் அதிகரிக்கிற காலம் வந்துருச்சு. இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வந்து புது ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். ஃபர்னிச்சரு, ஹோட்டல், லாட்ஜு, ஏற்றுமதி இறக்குமதி, அப்புறம் வந்து நீச பொருட்களால் வந்து ஆதாயம் வந்து கிடைக்க போகுது. உத்தியோகஸ்தர்கள் என அப்படின்னா உங்களுக்கு வந்து எதிரான அதிகாரிகள் வேறு இடத்துக்கு வந்து மாற போகிறாங்க. உங்களுக்கு மீதான பொய் வழக்குகளை வந்து நீர்த்து போகும். திறமைகளை வந்து வெளிப்படுத்த வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. புது வேலைகளுக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்க போகுது. தற்கான பணியில் இருக்கிறவங்களுக்கு நிரந்தரமான பணிக்கு மாற போறீங்க. ஐடி துறையினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை விட வேறு நல்ல வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற எண்ணம் உங்ககிட்ட இருந்திருக்கு. கூடுதல் சம்பளத்தோட நல்ல வேலை வந்து இனிமேல் கிடைக்க போகுது. குலதெய்வத்தை பிரார்த்தனை செஞ்சு நிறைவேற்றுவீங்க. எதிர்பார்த்தபடி பணவரவு உண்டாக போகுது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதாயம் உண்டாக போகுது. வெளி வட்டாரத்துல வந்து மதிப்பு மரியாதை உயரப்போகுது. உறவினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் வந்து முன்னாடி நின்று நடத்த போறீங்க. பொது காரியங்களில் வந்து உங்களோட ஆலோசனைகளுக்கு வந்து பலரும் வந்து காத்திருப்பாங்க. ஆளுமையையும் நிர்வாகத்திறனையும் கவனித்து வந்து உங்களுக்கு வந்து பெரிய மதிப்பு உருவாக போகுது. இனிய வார்த்தைகளால் வந்து இரும்பு கதவை கூட திறந்து விடலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறவங்க நீங்க. ஆகவே இங்கிதமான பேச்சால வந்து காரியம் வந்து சாதிச்சிருவீங்க. வேற்றுமொழி பேசுறவர்களால உதவிகள் வந்து உங்களுக்கு உண்டாகும். வீடு வாங்குவீங்க. சிலருக்கு வந்து புது தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டாக போகுது. சங்கம், ட்ரஸ்ட்டு ஆகியவற்றில் வந்து சேருவீங்க. புறநகர் பகுதியில் வந்து மனை வாங்க திட்டமிட்டவங்க அதுக்கான பூர்வீகமான பணிகளை வந்து தொடர்வீங்க. வீட்டில் வந்து தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் குறித்து வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து முன்னேற்றம் வந்து உண்டாகும். எதிலும் வந்து அகலக்கால் வைக்க வேணாம். சில புது விஷயங்களை வந்து நீங்களே வந்து முன்னாடி நின்று முடிக்கிறது நல்லது. சிறு பிரச்சனைகள் ஏதேனும் வந்தால் வந்து பெரிதுபடுத்த வேண்டாம். பெரியோர்களோட ஆலோசனைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக துல்லியமான கணிக்கப்பட்ட பலன்கள் தான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பொது பலன்கள் அடிப்படையிலே வந்து உங்களோட பலன்கள் வந்து கணிக்கப்பட்டிருக்கு. இது சுய ஜாதகத்தை வந்து நீங்க வந்து ஒரு முறை வந்து பரிசோதிச்சுட்டு எந்த விதமான நல்ல காரியங்களும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை வந்து பரிசோதிச்ச பின்னாடியே வந்து அதை வந்து தொடங்குறது ரொம்ப நல்லது. இது போன்ற மேலும் மேலும் பதிவுகளுக்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்க. மறக்காம Nalla neram சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நன்றி.